மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். சிபிஎம் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். சீதாராம் யெச்சூரியின் மறைவு வருத்தம் அளிக்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். சீதாராம் யெச்சூரியின் மறைவு வருத்தம் அளிக்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். திறமையான நாடாளுமன்ற உறுப்பினராக முத்திரை பதித்தவர் சீதாராம் யெச்சூரி என்று பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். சிபிஎம் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். சீதாராம் யெச்சூரியின் மறைவு வருத்தம் அளிக்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். திறமையான நாடாளுமன்ற உறுப்பினராக முத்திரை பதித்தவர் சீதாராம் யெச்சூரி என்று பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். சிபிஎம் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். சிபிஎம் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார்.